Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக செய்யக்கூடிய சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கோகோனட் சிக்கன் கிரேவி. பிரியாணி, நெய் சாதம், பரோட்டா எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாய் ஹீட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது மூணையும் சேர்த்ததுக்கப்புறமா 2 வர மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்துருங்க. லைட்டாக வாசனை வந்ததுக்கப்புறமா இது கூட 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மொறுமொறுப்பாகிற வரைக்கும் வறுத்துருங்க. இப்போ நல்லா வாசனை வந்துருச்சு. இந்த டயத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். அடுத்து நம்ம தாளிக்கிறதுக்கு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேங்காய் பால், தேங்காய் எண்ணெய் ரெண்டு தான் மெயின். அதனால் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 4 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை வதக்கிற போகிறோம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வதங்கிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கோங்க. இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டயத்தில் இது கூட வாஷ் பண்ணி வச்ச சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1/2 kg chicken சேர்த்துருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் மஞ்சள் சேர்த்து அரைச்சிருக்கேன், அதனால் இந்த கலரில் இருக்குது. நீங்கள் தனியாக மஞ்சள் சேர்த்திங்கன்னா தனியாக கொஞ்சம் மஞ்சள் தூளாக சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா தண்ணி விட்டு கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நாம் இதில் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பொடி எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இதில் வந்து பொடி கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் இந்த கிரேவிக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். மெயினாக வந்து இந்த பொடி தான் இந்த கிரேவிக்கான டேஸ்ட்டே. தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருந்தோம். இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்துடும். முக்கால் பதம் வேகணும், அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். அதிலே இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து வெளியே வரும் சிக்கன்லேருந்து. அதனால் இதே வந்து கரெக்டான தண்ணியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாக இருக்குது. இந்த டயத்தில் இது கூட ஒரு 2 சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்து திக்கான பாலை எடுத்து வச்சுக்கோங்க. 2 சில்லு அளவுக்கு போதும். இல்லைன்னா சின்ன தேங்காய் இருந்தால் அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனையாக இருக்கும். இதை திருப்பி ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டோம்னா சூப்பரான தேங்காய் பால் சிக்கன் ரெடி ஆயிரும். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம இறக்கிடலாம். நான் இன்றைக்கி பிரியாணியோடு வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் சாதத்துக்கெல்லாம் செமையாக இருக்கும். அதே போல் பரோட்டாக்கும் சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா LIKE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.